வாசத்திற்கும் மதுரை நகரினுடைய அன்பிற்கும் பெரிதும் பாக்கியப்பட்ட எங்களது மாவட்ட தளபதி அவர்களை உங்களின் சார்பாக கடவுளையோடு வாழ்த்த அன்போடு அறிவித்தனர் என்னுடைய அலுவலர் சகோதரர் எங்களுடைய கழகத்துடைய தலைமை கழகத்துடைய பேச்சாளர் அன்புக்குரிய முருகன் அவருடைய நூல் வெளியூர் வெளியீடு உள்ளவரை கலந்து கொண்டு அதனை தலைமை பொறுப்பை ஏற்றக்கூடிய பேரம்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா கொன்றக்கூடிய ஆயுதமும் பொன்னபுரம் அரியார் அவர்களே வரவேற்பு நிறுத்தக்கூடிய முனைவர் பாட்டநகர் அவர்களே கவிவாரி அசோக் ராஜா அவர்களே தொடக்க முறையை நிகழ்த்திய அன்பு தம்பி அவர்களே மரியாதைக்குரிய பி என் சி டி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேருடைய தலைவர் அண்ணன் ராஜசேகர் அவர்களே மற்றும் இந்த நூல் அறிமுகப்படுத்தக்கூடிய சுந்தர ஆவடைப்பனவர்களே கவிஞர் கற்பி அவர்களே மற்றும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ள பேரன்பிற்குரிய சகோதரர்களே சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் மார்சல் முருகே அவர்கள் எங்கள் தலைமை கழகத்துடைய பேச்சாளராக இருந்து கடந்த ஒரு இருபது இருபத்தி ஐந்து என்னோடு அரசியல் பணியாற்றி வருகிறார் எந்த நேரத்திலே கூப்பிட்டாலும் என்னோடு வரக்கூடிய ஒரு நல்ல பண்பாளர் அதனோடு நான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கே இங்கே ஐயா தமிழனுடைய பெருமையை உலகத்துக்கு செ செலுத்தக்கூடிய குன்றக்கடி அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே நான் சொல்லிக்கொள்வது நாங்கெல்லாம் அவ்வளவுதான் தமிழ்ல ரெண்டு வார்த்தை எழுதுனா மூணு வார்த்தை எழுதுனா அழகார வரது கூட வராது நான் உங்கள்ட்ட சட்டமன்ற பேசுறதுக்கு நாளைக்கு பேசணும்னா இன்னைக்கு நாலு வார்த்தை கொடுங்கன்னு இவர் கொடுக்குற வார்த்தையை பார்த்தா அங்க அவ்வளவுதான் கூட கைதுட்டா இருக்கும் அது அதை இன்னொருத்தர் எழுதி கொடுத்து நான் பேசுற மாதிரி தெரிஞ்சு போகும் அதனால அது வேணாம் கொஞ்சம் சுருக்கமா நைட் அப்படிங்க நான் பார்த்து பேசுகிறேன் அப்புறம் இவர் கொடுக்கறத நாலு எட்டு வரையும் கொடுத்தாங்கன்னா நாலு வரையாச்சு நாலா ரெண்டு வரையும் சேர்த்து போட்டுக்கிறேன் ஏன்னா அதுக்கெல்லாம் தெரிஞ்சு போகும் தமிழ் வந்து யாரோ ஒரு கணியை எழுதி கொடுத்துருக்காரு பேசுறாரு அது ஒரு நாள் அதனோட தலைவரோட என்ன செஞ்சாரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் முதல் ஆரம்பிச்சார் தலைவரை போட்டுக்கிட்டே வர்றார் அவரும் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பத்து நிமிஷம் கொடுப்பாங்க ரொம்ப போல பதினஞ்சு நிமிஷத்துல நிப்பாட்டி கொடுவாங்க ஏழு எட்டு நிமிஷம் தலைவர் இருந்துருச்சு போதும் நீங்க போன்றது போதும் உங்களுடைய தொகுதியோ அல்லது குறையில சொல்லுங்கன்னு சொல்லி உட்காஞ்சாரு திரும்ப அவருக்கு எழுதி கொடுத்தவர்கள் கவிஞரே அதை முடிக்க முடியல அவர் முழுசாவே முடிச்சுட்டார் எல்லாரும் சிரிச்சு அது மாதிரி ஆயிரம் நான் அறிக்கை இருக்கணும்னு தெரியுவாங்க ஏன்னா எங்களுக்கு வர்றது அவ்வளவுதான் வரும் இப்ப ஐயா பேசுறாரு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அவங்க கூட்டத்தில் கூட்டத்தில் கேட்டிருக்கேன் உணர்ச்சிகரமான ஒரு பேச்சு தமிழ் அருவி மாதிரி வரும் அதை எல்லாத்துக்கும் வராது எங்களுக்கு நான் போக எடுத்து ரோட பார்ப்போம் கங்குசை பார்ப்போம் ரெண்டு கன்னடத்தை பார்ப்போம் உதவி செய்வோம் அதான் செய்ய முடியாது இது இல்லை அந்த வகையில நம்மளுடைய கவிஞர் மார்ஸ்டர் முருகனவர்களுக்கு இயற்கையாக நல்ல ஒரு தமிழ் வளம் இருக்கிறது அந்த அதோட அவருக்கு நான் ஒரு சொன்னார் ஆசிரத்தில் இருந்தார்கள் அதனால எங்க கடமை இப்படி ஒரு தமிழ் கவிஞர்களை பாராட்டி அவரை வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கடமையை அந்த கடமையைத்தான் நான் ஒண்ணு அதிகப்படியா செய்யல என்பதை சொல்லி இந்த நல்ல நான் சென்னைக்கு செல்வதால் அவரை பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்